ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம் டால். ரொம்ப மழை பெஞ்சிட்டே இருக்குது, பாதுகாப்பாக ரொம்ப சேஃபாக இருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாரும் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற அந்த லைக் மட்டும் தான் எங்களுக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட்டும் உற்சாகமாக இருக்கும். சரி, இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெறித்தனமான விஜேஸ் அவர்களோட எபிசோடுக்காக எல்லாருமே காத்துட்ருக்கோம். காரணம், இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் எக்கச்சக்கமாக நடந்திருக்கு. அதிலும் குறிப்பாக சொல்லணும், இதெல்லாம் வந்துட்டு விஜய் சேதுபதி அவர்கள் கேட்கலன்னா என் மண்டையே வெடிச்சிரும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து காத்துக்கிட்டு இருக்க விஷயங்கள் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, அருண் முத்துக்குமரன் மஞ்சரி இந்த ஃபுட்டு வேஸ்ட் மேட்ரு ஸ்டார்ட் பண்ணது மஞ்சரி. அதுக்கப்புறம் ஆர்ஜே ஆனந்த் வந்து இதை இஷ்யூ பண்ணாங்க, அதை சொன்னாங்க. பட் ஆனால் இது வரைக்கும் அதுக்கு வந்து ஒரு தீர்வே கிடைக்கல. ஸோ அதை பற்றி கண்டிப்பாக வந்து பேசியே ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா தீபக் ஃபஸ்ட்டு மூணு நாள் வெறித்தனமான ஒரு கேப்டன், இந்த மாதிரி ஒரு கேப்டன் இருந்தது கிடையாதுப்பா அப்படின்ற மாதிரியும், அதுக்கப்புறம் நேற்றுல பார்த்தீங்கன்னா நான் தீபக்கை தான் பேசுகிறேன் என்ன இப்போ அப்படின்னு பேசினார் இல்லையா. ஸோ அந்த விஷயங்களும் பயங்கரமாக வந்து பூதாகரமாக வெடிச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இதுவும் வந்துட்டு இன்றைக்கி பேசப்படும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான சண்டை ராணுவுக்கும் ரயானுக்கும். இதில் யாருக்கு ரெட் கார்டு, யாருக்கு எல்லோ கார்டு, யாருக்கு க்ரீன் கார்டு, இந்த மாதிரிலாம் பிரச்சனை போயிட்டுருக்கு. இதை பற்றி பேசுவாங்களான்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் திருட்டு பிரியாணி இன்றைக்கி கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா மஞ்சரி வந்துட்டு நேற்றே வந்து பேசிட்டாங்க, இந்த ஒளிச்சு வச்சு அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தை அருண் எடுத்து வச்சாருன்னா, சார் இதுக்காக தான் சார் நான் அன்றைக்கி சொன்னேன்னு சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு அவங்க ஜோலி. ஸோ இந்த திருட்டு பிரியாணி வருமா அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது, வரணும். அதுக்கப்புறம் ராணவ் கொஞ்சம் ஃபவுல் வார்த்தைலாம் யூஸ் பண்ணிட்டாப்புல ஜாக்லின் கிட்ட. ஸோ அது வந்து கண்டிப்பாக பெரிய பிரச்சனையாக வரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்லினும் அன்ஷிதாவும் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக இருந்தாங்க பார்த்தீங்களா, அதுக்கு கண்டிப்பாக வந்து அப்ரிசியேஷன் கண்டிப்பாக வரும். அது வந்து மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா ரொம்ப மூன்றரை மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்தாங்க பாவம். கடைசியில் அன்ஷிதாக்கு வந்துட்டு அது வந்துட்டு முடியாத ஒரு சூழ்நிலையால் விட்டாங்க, இல்லைன்னா விட்டுருக்க மாட்டாங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு வந்து டமானு சரியான அடி, நிறைய பேருக்கு அடி. இன்ஃபேக்ட் அதான் உண்மை இந்த டால் ஹவுஸில். ஸோ இதெல்லாம் பற்றி விசாரிப்பார் போல இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிரெட் மேட்ரு, அடுத்த ஒரு பூதாகரமாக வெடித்த பிரெட் மேட்ரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தீபக்கு அருணும் மஞ்சரி மாறி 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 எல்லோரும் இந்த பொண்ணை டார்கெட் பண்ணாங்க மஞ்சரியை. ஸோ அந்த விஷயங்கள் ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் அது வந்து கொஞ்சம் ஓவராக போயிடுச்சு இந்த வாட்டி, நாமினேஷன் மாதிரி இருந்தது. ஸோ அந்த அதை பற்றி விஷயங்கள் இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அந்த promo வில் வந்துச்சு பாருங்கள், மார்க்கிங் பண்ணுறது பா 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 பான்னு. அது அதே மாதிரி முத்துக்குமரனும் வந்து லாஸ்ட் சீசனில் இருக்கவங்கள இழுத்தது இந்த மாதிரி இருக்குது. ஆ ஜாக்லின் எச்ச கமெண்ட்டு இந்த மாதிரி இருக்குது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இந்த வாரம் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து அவர் அட்ரஸ் பண்ணார்னா வேற மாதிரி இருக்கும். அவர் எப்படி அட்ரஸ் பண்ண போகிறான்றதும் வேறு மாதிரி இருக்குது. பார்க்கலாம், இதெல்லாம் அட்ரஸ் பண்ணுவாரான்னு நீங்கள் சொல்லுங்கள். இது தவிர்த்து வேறு என்ன அவர் அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கிறது சொல்லுங்கள். இப்போ வந்து இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கே வந்து சண்டே சாட்டர்டே எபிசோட் வந்துடும். ஸோ அதை எடுத்து முடிச்சிருவாங்க. அதில் வந்து நம்மளுக்கு எவிக்ஷன் டேட்லாம் வந்துடும். அந்த அஃபிஷியலாக வர டேட்டில் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மக்கள் வந்துட்டு இவங்களை வந்து கண்டிப்பாக வெளியேற்ற நிலைமையில இருக்கிற சில ஆட்களை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பிரச்சனையே இல்லை, இவங்களுக்குலாம் பிரச்சனை இல்லாத ஆட்கள் அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து பேர் உள்ள வந்திருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்லேருந்து ஆதிக்கம் செலுத்துறது வந்து ஜாக்லின். ஜாக்லின் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் முழுக்க வந்துட்டு நல்ல கேம் கொடுத்தாங்களோ கெட்ட கேம் கொடுத்தாங்களோ, ஆனால் நிறைய கேம் கொடுத்துட்டாங்க. அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அதே மாதிரி அன்ஷிதா கூட ஸ்டாண்ட் பண்ணாங்க பாருங்க, மூன்றரை மணி வரைக்கும். அதெல்லாம் பயங்கரமான ஒரு ஸ்டாமினா, ஒரு முயற்சி தான். அது வந்து பாராட்டி ஆகணும். பட் நேற்று இந்த நேரத்தில் கொஞ்சம் ஓவராக போயிட்டு இருந்தது. அதுலேயும் குறிப்பாக ரயானா டார்கெட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பண்ண அந்த கண்ணீர்லாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. என்னடா இது நீங்கள் பண்ணுறீங்க, அதே இது அது கேம் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்கிறீங்க, அதே மற்றவங்க பண்ணால் அது வந்துட்டு டார்கெட்டுன்றீங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள் போச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஓட்டு தாண்டி சூப்பராக ஜம்முன்னு இருக்காங்க. பிரச்சனையே இல்லை. இவங்களாம் வந்து டாப் ஃபைவ்ல கன்ஃபார்ம் இருப்பாங்க வச்சுக்கோங்களேன். அடுத்தது பிரச்சனை இல்லாத நபர் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா. அன்ஷிதா கண்டிப்பாக வந்து பிரச்சனையே கிடையாது இப்போதைக்கு. ஆனால் பிரச்சனை வரும். ஏன்னா ஆல்ரெடி வந்து ஒரு அலர்ட் கொடுத்துருக்காரு, என்னென்னா வைல்ட் கார்டு என்ட்ரி உள்ளே வரப்போகிறாங்க அப்படின்ட்டு. ஸோ வைல்ட் கார்டு என்ட்ரியில் கண்டிப்பாக ராணவ் ஆர்ணவ் தான் வரப்போகிறதா வந்து மேக்ஸிமம் நியூஸ் இருக்குது. ஆனால் ஏன் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் தெரியல. ஒருவேளை இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜால்ரா கேங்குன்னு அவர் குறிப்பிட்டிருந்தார் இல்லையா, அந்த ஜால்ரா கேங் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப யூனிட்டி ஆகிட்டாங்க. ஸோ இந்த நேரத்தில் அவங்கள அனுப்பணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி இந்த வாரம் அனுப்புவாங்களான்றது தெரியல. ஆனால் அஃபிஷியல் அவங்களே சொல்லிட்டாங்க வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்குது அப்படின்ட்டு. சரி பார்க்கலாம். ஆனால் அன்ஷிதாக்கு பிரச்சனையே கிடையாது. அடுத்தது பிரச்சனை இல்லாத நபர் பார்த்தீங்கன்னா விஷால், கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இவெல்லாம் டாப் ஃபைவ் தான். அதே மாதிரி நேற்று நிறைய விஷயங்கள், நேற்று மட்டும் இல்லை அந்த கேம்லேயும் நிறைய விஷயங்கள்லாம் கொடுத்தாரு. ஆனால் அது அவருக்கே கொஞ்சம் விநயம் போச்சு. அதே மாதிரி நேற்று வந்து ஜாக்லின் ஒரு சில விஷயங்கள் கேட்டார். அதே மாதிரி பட்டுப்படாமல் இருக்கார். இவருக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது, ஆனால் பட்டுப்படாமல் பேசிகிட்டு இருக்காரு. கொஞ்சம் இன்னும் முத்து மேலே வன்மமாக இந்த வாரத்தில் தெரிஞ்சிட்டு இருந்தார். மற்றபடி பெருசாக எதுவும் பண்ணல. ஆனால் இவரெல்லாம் வந்துட்டு பெஸ்ட்லேயும் வரல ஒஸ்ட்லேயும் வரல என்னையாது. ஆனால் சேஃபாக தான் இருக்காப்புல. அடுத்தது சேஃபான பிளேயர் அப்படி பார்த்தீங்கன்னா ரயானை சொல்லலாம். சேஃபு தான், ஆனால் சேஃபான்றது கொஸ்டின் மார்க். ரயான் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு சூப்பரான பிளேயர், அதை வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த டாஸ்க்கில் வந்துட்டால் வேற மாதிரி வெறித்தனமாக விளையாடுறாரு. ஆனால் இந்த வாரத்தில் ராணுவம் வந்து அடிக்க போன விஷயங்கள் பயங்கர பூதாகரமாக வெடிச்சிருக்கு. ஃபிசிக்கல் வயலன்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு இங்கே என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக இவருக்கு ரெட் கார்டு இல்லை எல்லோ கார்டு மேக்ஸிமம் கொடுக்கறது வாய்ப்பு இருக்குது. அதில் ரெட் கார்டை தவிர்த்துருவாங்க, ஏன்னா பெரிய அளவில் வந்து பிரச்சனை இல்லாத காரணத்தினால எல்லோ கார்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படின்ற மாதிரி தோணுது. மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்ட் கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி தெரிஞ்சுது. அஃபிஷியலாக வந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். அடுத்தது பிரச்சனை இல்லாத நபர் பார்த்தீங்கன்னா மஞ்சரி. கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன் அப்படின்னா இவங்களோட விஷயங்களை நிரூபிச்சிட்டாங்க. வைல்ட் கார்டு என்ட்ரிலேருந்து வந்து இப்போ வரைக்கும் ஒரு பயங்கரமான கான்ட்ரவர்சியாக இருக்கிற ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா மஞ்சரி தான். ஒரு ஒரு வாரமும் பயங்கரமாக ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேரோட கருத்து என்னவா இருக்குன்னா, இவங்க வந்ததுலேருந்து முத்துக்குமரனோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் டவுன் ஆன மாதிரி இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே துறையை சேர்ந்தவங்க, ரெண்டு பேரும் தமிழை வச்சு அவங்களுடைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. அப்படின்னும் போது இவங்க உள்ளே வந்ததுக்கப்புறமா இவங்களோட சத்தம் தான் அதிகமாக கேட்குறது தவிர முத்துக்குமரன் சவுண்டு கேட்கவே இல்லை. இதுதான் அவங்களுடைய பிளான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி தான் அங்கேயும் போயிட்டுருக்கு. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வைக்கிறாங்க. சில விஷயங்கள் கொஞ்சம் வந்துட்டு ஓவராக போகிற மாதிரி இருக்குது. பட் அவங்க எடுத்து வைக்கிற விஷயங்கள் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. ஆனால் நேற்று வந்து கொஞ்சம் ஓவராக ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் கொடுத்தது நிறைய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை சொல்லுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் பிரச்சனையாக வேண்டிய ஆள், ஆனால் கொஞ்சம் சேஃபாக இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக சிவகுமார் இருக்கார். என்னையா நடக்குது? ஆ எல்லாருக்குமே தோணுது என்னையா இவர் பண்ணுறாரு, ஏன்? ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா இவரை பார்த்து எனக்கே மனசு கஷ்டமாகி லைட்டாக கண்கலங்கவே வந்துருச்சு. ஏன் அப்படின்னா இவர் நம்புறாரு அருணை. இவர் அருணை வந்து நம்பி நீங்கள் போங்க, நீங்கள் போய் வாங்கி அந்த டால் டாஸ்கில் என்னை வின் பண்ண வச்சுட்டிங்கன்னா அனுமார் மாதிரி உங்கள் கிட்ட தான் அதை வாங்கிக்கிறேன் அவ்வளோ நம்பி உள்ளே போய் கட்டுப்பிடிச்சி சொல்கிறாரு. அவரும் கட்டுப்பிடிச்சி கண்டிப்பாக நான் உங்களுக்காக பெஸ்ட்டு கொடுப்பேங்கன்றாரு. அதேமாதிரி வேகமாக ஓடினார், போய் எடுத்தார் ஜெஃப்ரியோட பொம்மை தூக்கி போட வேண்டானே, கேம் தானே, கேமை கேமாக பார்க்காம என்னையா நீங்கள் ஃபேவரிசம் பார்க்குறீங்க? இப்போ உங்களை நம்பி அவர் கொடுத்துருக்காரு, அவருக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். தனியாக உட்காந்து அழுகுறாரு, எங்கே சொல்கிறதுன்னு தெரியல. உண்மையிலே பார்க்க போனால் இந்த சிவகுமார் வந்து நம்ம டெரர்னு நினச்சிட்ருக்கோம். இவர் டெரர்லாம் கிடையாது, ரொம்ப பா அப்பாவி, அதாவது இன்னசென்ட் பொழுது. மூஞ்சி தான் வந்துட்டு நல்லா பயங்கரமாக இருக்குது, ஆனால் பேஸ்மெண்ட் வீக்கு, ரொம்ப பாவமாக இருக்குது. சும்மா ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு அங்கங்கே வந்து ஏதாவது பேசி பிரச்சனை மாட்டிக்கிறார். மற்றபடி ரொம்ப சாதுவான ஆள் போல் இருக்குது, பாவமாக இருக்குது. ஏன்னா தனியாக உட்காந்து புலம்பி புஜ்ஜிமா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா அப்படின்றாரு. அச்சமில்லை அச்சமில்லைன்னு சொல்லிட்டு தனியாக உட்காந்து பாடிட்டு இருக்காரு. ம் ஆனால் ரொம்ப நம்புறாரு, பாவமாயிடுச்சு. சரி, அடுத்தது பிரச்சனை இல்லாத நம்பர் பார்த்தீங்கன்னா சத்யா. ஆனால் இவரெல்லாம் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, இது வரைக்கும் என்ன சாதிச்சிருக்காரு இந்த பிக் பாஸ் ஓட்டுக்குன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. ஆனால் இவருக்கும் மக்கள் வந்து ஓட்டு போட்டு இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு இஷ்யூ நடந்தால் எதுவும் குரல் கொடுக்கறது கிடையாது. ரொம்ப சேஃப் கேம், பக்கா சேஃப் கேம். முன்னாடிலாம் இவரோட ஃபிசிக்கல் கேம் எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். இப்போ ஒரு கேமை கூட விளாட மாட்டார். கேட்டால் அது பிரச்சனை ஆகிடும். பிரச்சனை ஆகட்டுமே, அப்போ தானே தெரியும். அப்போ தானே தெரிஞ்சது ரயானை பற்றி, ராணுவை பற்றி. ஏன் இந்த மாதிரி சேஃப் கேம் விளாட்றீங்கன்றதான் மக்களோட கருத்து. சரி, அங்கே தான் சேஃப் கேம், உள்ளே உள்ளேயும் சேஃப் கேம், என்ன நடக்குதுன்ற மாதிரி இருக்குது. பட் ஆனாலும் இவங்க கொஞ்சம் சேஃபாக தான் இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் வெளியே போக மாட்டாருன்னு எல்லாரும் ஏங்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் போவேன்னா முடிஞ்சால் என்னை தொட்டு பாருன்ற மாதிரி இருக்கார் ரஞ்சித். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி தான் இருக்காரு தெரியல. ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ்லேயும் வரதில்லை, பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ்லேயும் வரதில்லை, தான்க்கு மனசில் தோன்ற விஷயங்களை வெளிப்படையாகவும் சொல்கிறதில்ல. பக்கா சேஃப் கேம், ரொம்ப ரொம்ப பக்கா சேஃப் கேம். இந்த மாதிரி ஒரு சேஃப் கேம் விளாண்ட ஒரு பர்சனை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது பிக் பாஸ் ஹிஸ்ட்ரிலேன்றதான் என்னோட கருத்து. ஆனாலும் ஓட்டு போட்டு மக்கள் வந்துட்டு சேஃபாக வச்சுருக்காங்க. அடுத்தது பிரச்சனை இருக்கிற பர்சன் பார்த்தீங்கன்னா ஆனந்தி. இவங்களுக்குலாம் கண்டிப்பாக இன்றைக்கி செம்ம பிரச்சனை இருக்குது. ஆனால் லைட்டாக தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனந்தி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் முழுக்க வந்துட்டு நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டு நல்லா ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஆனால் மக்களுக்கு தெரியும். அதேமாதிரி நேற்று வந்து முத்துக்குமரன் கிட்ட ஜாக்லின் வந்து இவங்களை வந்து ஹீரோன்னு சொல்கிறாங்களே அருணை, அருண் பண்ணது பச்சையாக தெரியுது, கேவலமான விஷயம். ஆனால் அதை ஏன் வந்துட்டு ஹீரோ ஹீரோன்னு கொண்டாடிட்டு இருக்காங்கன்னு முத்துக்குமரன் கிட்ட சொல்கிறாங்க, ஏற்றி விட்றாங்களாம். இவங்க ஏற்றி வர விஷயத்தெல்லாம் வந்துட்டு மற்றவங்க கிட்ட வேகும், அது வந்துட்டு இங்கே முத்துக்குமரன் கிட்ட வேகுமா? அவர் ஒரே வார்த்தை சொன்னார், ஏன் நீங்களே இப்போ கேட்க வேண்டாம். உடனே அப்படி இல்லை, நீங்கள் வேற ஏங்க நீங்கள், ஐயோ ஐயோ இல்லைங்க எனக்கு தோணுச்சு அதுக்காக. உடனே அவரும் சொல்லிட்டார், அவரோட பங்குக்கு சொல்லணும் இல்லையா, கேள்வி கேட்டால் போகிறோம், பயந்து போயிட்டா சேஃப் கேம்ன்றுவாங்க இல்லையா. அதாவது ஜாக்லினுக்கு பிடித்த விஷயத்தை பிடித்த நபர்கள் பிடித்த மாதிரி செஞ்சால் அவங்க ஹீரோ. ஜாக்லினுக்கு பிடிக்காத விஷயத்தை பிடித்த நபர்கள் செய்தாலும் அவங்க வில்லன் அப்படின்ற மாதிரி சூப்பராக ஒன்று வச்சார். அதான் நடக்குது. அதனால தான் நேற்று அருணை போயிட்டு ஏய் you are a sweet சொல்றா, ஹம்பிள் சொல்றாவான். ஆ இதே வந்துட்டு அந்த ஜெஃப்ரி பாய் தூக்கி போட்டிருந்தா you are a வில்லன்ரா, எனக்கு ஐ ஹேட் யூடா போடா அப்படின்னு இருப்பாங்க. என்னத்த சொல்கிறது. சரி, லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா சாச்சனா பரிதாபமாக இருக்காங்க. இவங்க தான் வந்து இந்த வாரம் கண்டிப்பாக ஆஸ் பர் ஓட்ஸ் மக்கள் தீர்ப்பு தாங்க எங்களுக்கு மகேசன் தீர்ப்பு, கண்டிப்பாக பாருங்கள் நாங்கள் மக்களோட தீர்ப்புக்கு வந்துட்டு மதிப்பு கொடுக்க போகிறோங்க அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக இன்னைக்கு நூறு சதவீதம் சாச்சனா தான் வெளியே போக போகிறாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்க போகுதுன்னா அவங்கள காப்பாற்றுறதுக்கு நடுவில் ஒருத்தர் வந்துட்டு ஜட்ஜ் இது மாதிரி இருக்கார், மீடியேட்டர் மாதிரி. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி காப்பாற்றுறதுக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ணுற மாதிரி நியூஸஸ் வருது. அப்படி தான் போன வாரம் காப்பாற்றினார். பட் இந்த வாரம் கண்டிப்பாக வந்து அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றது தெள்ள தெளிவாக தருது. ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா தீபக்கோட பூவை கட் பண்ணிட்டு கீப்டன் தீபக்கோட கேப்டன்ஷிப் சரியில்லைன்னு தீப் பூவை கட் பண்ணிட்டு தீபக் நான் உங்களை பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை சொல்கிறேன்னு சொல்லும்போதே bigboss வந்துட்டு அந்த பூவை காமிச்சார் பார்த்தீங்களா, அங்கே நிற்கிறார் Bigg Boss. So Bigg Boss டீமுக்கு சாச்சனா பண்ணுற விஷயங்கள் எதுவுமே பிடிக்கல. அந்த பொண்ணுக்கு கான்ட்ரவர்சி வரணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஸோ அது வந்துட்டு பிரிஞ்சால் மேட்டர்லேருந்து மட்டன் சாப்பிட்றதுலேருந்து முட்டை சாப்பிட்றதுன்னு எல்லாம் தெரியுது. ஸோ இந்த வாரம் கண்டிப்பாக இவங்களுக்கு சரியான பாயாசம் இருக்குது, பாயாசம் ரெடி அப்படின்றது தான் இப்போதைக்கு நியூஸ். இது மாறுமா மாறாதான்றது தெரியல. பட் கண்டிப்பாக மாறதுக்கு வாய்ப்பே கிடையாது, பார்க்கலாம். ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இன்றைக்கி அதே மாதிரி டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா உள்ள எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. சிங்கிள் எவிக்ஷன் இது வரைக்கும், அதாவது லாஸ்ட் வரைக்கும் எடுத்துகிட்டு போனாவே வெளியில் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் நி நிற்பாங்க. அதனால் வைக்க வாய்ப்பே இல்லை. அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக டபுள் எவிக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெட் கார்டு கொடுத்து வாய் வெளியேற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லோ கார்டு கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. சரி, நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். ரெட் கார்டுனா எல்லோ கார்டுனா யார் கொடுக்கணும், டபுள் எவிக்ஷனா யார் வெளியே போகணும்? அதேமாதிரி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. பாய் நண்பர்களே.